Bhumadevi அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நாளும் இனி வரப்போகும் நாட்களும் அனைவருக்கும் இனிமையானதாக அமைய வாழ்த்துக்கள். இந்த வருடத்து மகா சிவராத்திரியானது 5 யோகங்களை கூடிய அற்புத அபூர்வ சிவராத்திரியாக அமைந்துள்ளது. இந்த வருடம் அமைந்துள்ள 5 அற்புத யோகங்களையும் யோகங்களுக்கான வழிபாட்டு தெய்வங்களையும் ஸ்லோகங்களையும் நாம் இன்று இந்த பதிவினில் காணப்போகிறோம். சித்த யோகம். சித்த யோகம் என்பதால் முழுமுதற் கடவுளான விநாயக பெருமானை வழிபட வேண்டும். விநாயகர் ஸ்லோகம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம் நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் மேவும் கணபதியை கைதொழுதக்கால். ஸ்ரவண நட்சத்திரம் சனி பகவானுக்குரியது. சனி பகவானை வழிபட வேண்டும். சனி பகவானுக்கான பலன் தரும் ஸ்லோகம். நீலாஞ்சன சமாபாசம் ரவிபுத்திரம் யமாக்ரஜம் சாயாமார்த்தாண்ட சம்பூதம் தம் நமாமி சனைச்சரம். சுக்கிரவார பிரதோஷம். நந்தி பகவானை வழிபட வேண்டும். நந்தி ஸ்லோகம். நந்தி கேசி மகாயாக சிவதயானபராயண கௌரி சங்கர சேவர்த்தம் அனுகிராம் தாதுமாகச. இந்த ஸ்லோகமானது சிவனின் வாகனமும் சிறந்த ஞானியுமான நந்தி பகவானை போற்றும் ஸ்லோகம் இது. சர்வார்த்த சித்தி யோகம் என்பதால் குலதெய்வ வழிபாட்டினை செய்ய வேண்டும். குலதெய்வ வழிபாடு செய்து பித்திருக்களின் ஆசையினையும் பெறலாம். குலதெய்வம் அருள் கிடைக்க மந்திரம். ரோகா சோகாச்ச தாரித்ரியம் தௌர்பல்யம் சித்த விக்ரியா நச்யந்து குலதேவஸ்ய சக்தி மந்திரேண தாட்டிதஹா. மகா சிவராத்திரி என்பதால் சிவபெருமானை வழிபாடு செய்ய வேண்டும். மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கில வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நீழலே. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே நானறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. அற்புத 5 யோகங்கள் கூடிய இந்த வருடத்து மகா சிவராத்திரியில் அனைவரும் யோகங்களுக்குரிய தெய்வங்களை வழிபாடு செய்து அவர்களின் அருளை பெற்று வளமான வாழ்வு வாழ வேண்டும் என்று பிரார்த்திக்கிறேன்.